பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல உமைர் இப்னு வஹப்னு ஒருத்தர் இருந்தார். உமைர் இப்னு வஹப் பத்ர் போர்க்களத்தில் அவருடைய மகன் பிடிக்கப்பட்டு விட்டார், சிறை பிடிக்கப்பட்டு விட்டார் முஸ்லிம்களால். உமைர் ரொம்பவும் மனம் வருந்தினார். ஹத்தீமுக்குள்ள உட்கார்ந்திருக்கிறார், கையை இப்படி வச்சுக்கிட்டு சோகமா உட்கார்ந்திருக்கிறார். சஃப்வான் இப்னு உமையா என்று ஒரு பெரிய தலைவர், செல்வந்தர், அபூ சுஃபியானுக்கு நிகரான அழகும் அந்தஸ்தும் உடையவர், மக்காவிலும் அவர் மதிப்பு வாய்ந்தவர், தாயிஃபிலும் அவர் மதிப்பு வாய்ந்தவர், ரெண்டு ஊர்லையும் தலைவராக கருதப்பட்டவர். அந்த சஃப்வான் இப்னு உமையா பக்கத்துல போய் உட்கார்றார், உமைர் இப்னு வஹபனுடைய பக்கத்துல போய் உட்கார்றார். என்னங்க ரொம்ப கவலையா இருக்கிறீங்க? என்னுடைய மகனை சிறை பிடிச்சிட்டாங்க அந்த முஸ்லிம்கள், நான் கொலை வெறியில இருக்கிறேன், எனக்கு மட்டும் கடன் இல்லைன்னு சொன்னா அந்த நான் நேரா போய் முகம்மதை வந்து விஷக்கத்தியால குத்தி சாவடிச்சுட்டு வந்துடுவேன் அப்படிங்கிறார். அவருடைய அந்த ஊக்கம், அந்த வெறி, இதையெல்லாம் அது சில பணக்காரங்கள்ட்ட இருக்கக்கூடிய ஒரு தன்மை, நம்ம பயன்படுத்திக்கிறணும் அப்படின்னு நினைச்சார். யாரு? சஃப்வான் இப்னு உமையா. சஃப்வான் இப்னு உமையா போய் கேட்கிறாரு, நீ என்ன கவலையா இருக்கிற? எனக்கு இந்த மாதிரி கடன் இருக்கு, கடன் மட்டும் இல்லைன்னு சொன்னா நான் நேரா போய் முகம்மதை குத்திட்டு வந்துடுவேன் அப்படிங்கிறாரு. ஆஹா, இவனுடைய வெறியை நம்ம பயன்படுத்திக்கிறணும் அப்படின்னு சொல்லி நினைச்சுக்கிட்டு, உன்னுடைய கடனுக்கெல்லாம் நான் பொறுப்பெடுத்துக்கிறேன், நீ அந்த காரியத்தை போய் பண்ணிட்டு வர்றியா? நீ போய் முகம்மதை குத்திட்டு வந்துருக்கு, நீ ஜெயித்து வந்துட்டா உனக்கு பெரிய தொகையை நான் கையில தர்றேன், உன் கடனை ஃபுல்லா நான் அடைச்சிடுறேன். ஆனா நீ மூத்தா போயிட்டேன்னு சொன்னா உன்னுடைய கடனையும் அடைத்து உன்னுடைய குடும்பத்திற்கான எல்லா விதமான ஏற்பாடுகளையும் நான் மாசம் மாசம் செய்யறேன் அப்படின்றார். இப்படி இருந்தா நான் போய் நீ நிச்சயமா முகம்மதை கொலை செஞ்சுட்டு வந்துடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு என்ன செய்யறாரு, கிளம்புறாரு. கத்தியில அந்த குருவால்ல நல்ல பயங்கரமான விஷம், உள்ள போனாலே ஆள் காலி, அப்படிப்பட்ட விஷத்தை தடவுறாரு. போறாரு. தஹஜ்ஜுத் நேரம் தானே, நடுநிசி நேரமாக எல்லோரும் ரொம்பவும் சோர்வாக இருக்கக்கூடிய நேரம். அந்த நேரத்தில் உள்ள நுழைகிறார். யதார்த்தமா அல்லாஹ் எப்படி காப்பாத்துறா பாருங்க. உமர் ரலியல்லாஹு அவர்கள் என்ன செய்யறாங்க, தன்னுடைய வீட்டில இருந்து தஹஜ்ஜுக்காக பள்ளிவாசலுக்கு வர்றதுக்காக வேண்டி வீட்டுல இருந்து வர்றாங்க. அப்போலாம் என்ன பில்டிங்கா இருந்தது, சும்மா சாதாரண திறந்த வெளியா கிடக்கும். இப்போ உமர் ரலியல்லாஹு பாக்குறாங்க, ஏதோ ஒரு நிழல் தெரியுது. நிழல் தெரிஞ்ச உடனே இப்படி பாக்குறாங்க, அங்க ஏதோ ஒரு நிழல் வந்து பதுங்குது. நேரா போறாங்க, பிடிச்சிக்கிறாங்க. பிடிச்சி ரெண்டு கையையும் இப்படி பின்னால வச்சு என்ன செய்யறாங்க, முறுக்கி பிடிச்சி தன் துணியால கட்டி இழுத்துக்கிட்டு வந்து பள்ளிவாசலுடைய தூண்ல கட்டிடுறாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வர்றாங்க, யா ரசூலல்லாஹ், இதே வார்த்தையை சொல்றாங்க, இந்த நாயை பார்த்தீங்களா, இது யாரோ திட்டத்துல வந்திருக்குது. ஏன்னா இவங்கெல்லாம் மக்காவாசி தானே, இவரை பத்தி தெரியுமில்ல, இவர் மக்காவாசி, அப்ப அங்கே இருந்து இங்க வந்திருக்கிறாருங்கன்னா ஏதோ ஒரு திட்டத்துல தான் வந்திருக்கிறான்னு என்ன செய்யறாங்க சொல்றாங்க. உடனே உமரே அமைதியாக தொழுதுட்டு பார்த்துக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போய் தொழு வைக்கிறாங்க. தொழுது முடிச்சதுக்கு பின்னால கூப்பிடுறாங்க, உமைர் இங்க வா, என்ன நோக்கத்தில் நீ வந்த? என்னுடைய மகனை நீங்க சிறை பிடிச்சிருக்கிறீங்க, அவரை நான் விடுதலைப்படுத்தி கூட்டிட்டு போகலான்னு வந்தேன். இல்லை, உண்மையை சொல். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், உண்மையை சொல். உடனே அவர் சொன்னார், இல்லை, சத்தியமா சொல்றேன், இதுக்காக தான் நான் வந்தேன், வேற எந்த கெட்ட நோக்கமும் இல்லை. உடனே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டாங்க, நீரும் சஃப்வான் இப்னு உமையாவும் ஹத்தீமுக்குள்ள என்ன பேசுறீங்க அப்படின்னு கேட்டாங்க. சுப்ஹானல்லாஹ், நீரும் சஃப்வான் இப்னு உமையாவும் ஹத்தீமுக்குள்ள என்ன பேசுறீங்க? அப்படியே மயங்குறார், அப்படியே அதன்ற அரண்டுறார். யார சொல்லலாம், நான் ஒண்ணும் பேசலையே, உண்மையை சொல்லு. நீரும் சஃப்வான் இப்னு உமையாவும் என்னை கொல்றதுக்காக வேண்டி அவர் எல்லா பொறுப்புகளையும் ஏற்றுக்கொள்றதாக அவர் சொன்னாரா இல்லையா? உடனே நபியினுடைய கையை பிடிச்சார். அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் ரசூலுல்லாஹ் சொல்லிட்டு சொன்னாரு, அல்லாஹ்வுடைய தூதர் அவர்களே, நீங்க உண்மையான இறை தூதர் என்பதற்கு இது ஒன்று எடுத்துக்காட்டு போதும். ஹத்தீமுக்குள்ள நாங்க ரெண்டு பேரும் தான் இருந்தோம், வேற யாரும் இல்லை. அல்லாஹ்வின் மீது ஆணையாக சொல்கிறேன், நீங்கள் இறை தூதராக இருக்க போய்தான் எங்கள் இருவருடைய ரகசியத்தை உங்களுக்கு அல்லாஹ் தெரிவிச்சிருக்கிறான்.